கிருஷ்ணகிரி நகருக்கு தமிழக முதல்வர் வருவதையொட்டி விழா மேடை மற்றும் பந்தல் அமைக்கும் பணிக்கான கால்கோள் நடும் பணியினை தமிழக உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி பூமி பூஜைகள் செய்து துவக்கி வைத்தார் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகை தர உள்ளார் இதற்கான விழா மேடை அமைக்க கிருஷ்ணகிரி கலைக்கல்லூரி விளையாட்டு மைதானம் இடம் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான பூமி பூஜை நடைபெற்றது மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சட்டமன்ற உறுப்பினர்களான மதியழகன் பிரகாஷ் ராமச்சந்திரன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கலந்து கொண்ட தமிழக உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி பூமி பூச்சைகள் செய்து விழா மேடை மற்றும் பந்தல் அமைக்கும் பணிகளை துவக்கி வைத்தார் அப்போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முருகன் மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ் மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல் ஓசூர் மாநகராட்சி ஆணையாளர் முகமது ஷபீர் ஆலம் ஓசூர் சார் ஆட்சியர் சேத்தி மற்றும் சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் துணை காவல் கண்காணிப்பாளர் முரளி நகர பொறுப்பாளர்கள் அஸ்லம் வேல்மணி அஞ்சூர் நாகராஜ் ஒன்றிய செயலாளர் தனசேகரன் துணை செயலாளர் சாவித்ரி மற்றும் திமுகவை சேர்ந்த சரவணன் மீசை அர்த்துனன் ஜெய்சன் ஆனந்தன் வேலாயுதன் கோவிந்தசாமி உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர் ஏங்க பண்ணி <laughs> <laughs>